நாம பார்க்க போகிறது Sholay திரைப்படம். தமிழ் சினிமாவில் எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ஆனால் அந்த Sholay படம் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்திய சினிமாவுடைய திருப்பு முனை அப்படின்னு சொல்லலாம். அந்த Sholay படம் வந்து இன்னைக்கு ஐம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஆகஸ்ட் பதினைந்து இந்திய சுதந்திர நாளில் அது வெளியிடப்பட்டுச்சு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா தர டிக்கெட் வந்து ஒன்றா ரூபா தான், பெஞ்ச் டிக்கெட் ரெண்டு ரூபா, பால்கனி டிக்கெட் மூணு ரூபா. இப்படிப்பட்ட ஒரு காலத்தில் ஒரு கோடியில் இருந்தாலே பிரம்மாண்டமான படம்னு சொல்லலாம். ஆனால் இந்த படம் அன்னைக்கே வந்து மூணு கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட ஒரு படம். படத்தில் பெரிய செலவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சஞ்சீவ் குமார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அதில் முக்கியமான கதாபாத்திரத்தை இருப்பார். நம்ம அமிதாப் பச்சன், ஹேம மாலினி அப்படின்னு நிறைய பேர் அதில் இருப்பாங்க. அம்ஜத் கான் சொல்லி இந்தியாவிலே ஒரு பெரிய வில்லன், அவர் தான் நம்பர் ஒன் வில்லன், அவர் நடிச்சிருப்பார் அந்த படத்தில். அப்படி இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சஞ்சீவ் குமாருடைய கிராமம் மும் பெங்களூர் பக்கத்தில் இருக்குது, கர்நாடகாவில். அந்த கிராமம் தான் மெயின் லொக்கேஷனே. ஒரு செயற்கையாகவே ஒரு கிராமத்தை அன்னைக்கு வந்து உருவாக்கியிருந்தார் அந்த ப்ரொடியூசர். அதிகபட்ச செலவு மூணு கோடி ரூபா செலவு பண்ணாங்க அந்த படத்துக்கு. ஆனால் அந்த படத்துக்கான வசூல் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கோடி ரூபா வந்து வந்துச்சு அந்த படம். அந்த படத்தை பற்றி ஏன் இன்னைக்கு நம்ம இவ்வளோ பேசுகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடிலாம் இந்திய சினிமாவில் உள்ள படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காதல் படங்களாகவே இருக்கும், அல்லது குடும்ப பாங்கான கதையம்சம் உள்ள படங்கள் தான் இருந்தது ஹிந்தியில். அதை உடைச்சி முத முதல்ல ஒரு சோதனையை பயிற்சாத்த முயற்சியாக வந்து ஒரு ஆக்ஷன் படம் வந்தது அப்படின்னா அது Sholay தான். அதனுடைய பாதிப்பு மற்ற எல்லா மொழிகளிலும் பிரதிபலித்தது. அதன் பிறகு இந்தியா முழுக்க வந்து எல்லா படங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் படங்களாக மாறுச்சு. அப்படிப்பட்ட ஒரு படம் தான் இந்த Sholay. இந்த படம் வந்த முதல் மூணு நாளைக்கு தேட்டரில் கூட்டமே இல்லை. அதனுடைய டைரக்டர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். ஏன்னா ஒரு முப்பது லட்ச ரூபாயில எடுத்த ஒரு படம் சந்தோஷிமா அப்படின்னு ஒரு படம், அது ஏழு லட்ச ரூபாயை முதல் ரெண்டு நாள்ல சம்பாதிச்சு கொடுக்குது. ஆனா இவர் மூணு கோடி ரூபா போட்டு எடுத்த இந்த படம் வந்து எட்டு லட்சம் தான் அவருக்கு வருது. அப்போ இது எப்படி ஓடுமோன்னு பயந்தார். என்ன காரணம்னா, இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் வந்து நெகட்டிவ் கிளைமேக்ஸ். இதனுடைய த இந்த படத்துல வந்து அமிதாப் பச்சன் வந்து இறந்துருவார். அப்போ இது மக்களுக்கு பிடிக்கல போலுக்கு அப்படின்னு அவர் நினைச்சார். ரெண்டாவது, இதுதான் இந்தியாவில் வந்த முதல்ல சினிமாஸ்கோப் படம் இதுதான். அப்படி பல புதிய முயற்சிகளை எடுத்திருந்தாங்க. அப்போ இது மக்கள்கிட்ட பிடிக்கல போலுக்குன்னு நினச்சி இந்த கிளைமேக்ஸை மாற்றிரும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் சொல்லி மறுபடியும் ரீஷூட் பண்ணுவோம்னு முடிவு பண்ணிட்டாங்க கிளைமேக்ஸை மட்டும். அப்போ கதாசிரியர் சொன்னார், இல்லை சலீம் கான் பேர் அவர் பேர், அவர் வந்து இல்லை முடியாது, இது இப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த நேரத்தில் அந்த தயாரிப்பாளர் ஒரு விளம்பர யுத்தியை கையாண்டு ஒரு ஒரு பத்திரிகையில ஒரு பெரிய விளம்பரம் கொடுக்குறார். என்ன சொல்றாருன்னா, இந்த படம் வந்து இந்தியாவினுடைய எல்லா பகுதிகளிலும் ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு கோடி ரூபாயை வந்து இது வந்து சம்பாதிச்சு கொடுக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
மக்கள் எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வருது. அப்போ டிக்கெட் ரேட்டே வந்து ஒன்றா ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா தான். அப்போ எப்படி இவருக்கு ஒரு கோடி ரூபா பணம் வரும்னு சொல்றாரு அப்படிங்கிற ஆர்வத்திலேயே நிறைய பேர் அந்த படம் என்னன்னு நம்ம போய் பார்ப்போமே அப்படின்னு போய் பார்க்குறாங்க. படத்தோட பாட்டு வந்து ஹிட் ஆகுது. அதே மாதிரி முப்பது கோடி ரூபாய்க்கு வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய வசூலை வந்து ஈர்த்து கொடுக்குது. இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் கேரக்டர்ல வந்து சத்ருகன் சின்ஹா தான் முதல்ல நடிப்பதாக இருந்தது. ஆனா தர்மேந்திரா தான் என்ன பண்ணாருன்னா, இந்த கேரக்டருக்கு நம்முடைய அமிதாப் பச்சன் தான் சரியான ஆளா இருப்பாரு அப்படின்னு அவர் முடிவு பண்றாரு. அதே மாதிரி நம்ம தர்மேந்திரா வந்து வேறு ஒரு கதாபாத்திரத்துல நடிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அப்ப இயக்குனர் வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறார். ஏன்னா அந்த கேரக்டர்ல நடிச்சீங்கன்னா நீங்க வந்து ஹேமமாலினியோட வந்து காதல் செய்ய வேண்டியிருக்கும், கல்யாணம் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ அவங்களுக்குள்ள காதல் அரும்பக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால அதை வந்து தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து யோசிச்சார். அப்படி ஒரு நெகட்டிவ் கிளைமேக்ஸை வைத்தும் கூட, ஒரு இதுவரைக்கும் இல்லாத ஒரு ஆக்ஷன் படத்தை கொடுத்தும் கூட, ஒரு சினிமா ஸ்கோப்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய முயற்சியை பின்பற்றி ஒரு மாபெரும் வெற்றி அடைந்த ஒரு படம் வந்து Sholay. மும்பையில் ஒரு திரையரங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் அந்த படம் ஓடி இருக்கு அப்படின்னா எப்பேற்பட்ட வெற்றி நீங்கள் நினைச்சு பாருங்க. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.